வணக்கம் வாடிக்கையாளர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான ஒரு 2 BHK வீடு தான் கொண்டுட்டு வந்திருக்கோம். அதுவும் இந்த வீட்டுடைய விலையை சொன்னா உங்களால நம்பவே முடியாது. வெறும் 28 லட்ச ரூபாயில உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 2 BHK வீடு எங்கேயுமே கிடைக்காது. ஒரு பிரைம் லொகேஷன்ல ஒரு அருமையான பட்ஜெட்ல இந்த வீடை நாங்கள் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டுடைய ஃபுல் விலாகை கண்டினியூ பண்ணணும்னா நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்காக தான் நாங்கள் ரொம்பவே வந்து சிரமப்பட்டு இந்த மாதிரி பட்ஜெட்ல கிடைக்கலனாலும் கிடைக்கிற மாதிரி லொகேஷன்ல போய் நாங்கள் வீடியோ எடுத்துட்டு வந்து கொடுக்குறோம். ஸோ மறக்காம அந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் வாங்க. ஸோ மக்களே பாருங்களேன், இந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் எந்த அளவு வந்து ரொம்ப வந்து ஒரு எலகண்டாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த வீடு அழகா இதோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் கிழக்கு பார்த்த மாதிரி, அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங்ல வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட்டு 431 ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு சென்ட்டுக்கு 5 சதுரடின்றது கம்மி. ஸோ 650 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு 120 அடிக்கு போருமே இந்த வீட்டில் வந்து இருக்குது. அது ஸோ பாருங்களேன், இந்த வீட்டோடைய ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு பார்த்தோம்னா எம்எஸ்ல வந்து ஒரு சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த வீட்டில் உங்களுக்கு போருமே கூட உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்துடும். 120 அடிக்கு வந்து போருமே கூட நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் அதற்கான அந்த மோட்டரோடைய கண்ட்ரோலர் பாக்ஸ், அதுவும் இல்லாமல் இபிக்கான அந்த பாக்ஸ் எல்லாமே வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு மேலே உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்தளவு 2 BHK வீடு இது. அதாவது கீழே வந்து உங்களுக்கு ஒரு பெட்ரூமு, அதோட அட்டாச் டாய்லெட்டு வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டில் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் மேலே ஒரு பெட்ரூம், இது 2 BHK ஒரு சென்ட் லேண்டுன்றதால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு பெட்ரூமை மேலே வந்து கட்டியிருக்கோம். ஸோ அந்த மேலே உள்ள பெட்ரூமுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா இந்த ஸ்டேர் கேஸ் தான் யூஸ் பண்ணி நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். மேலேயும் உங்களுக்கு வந்து ஒரு ஓப்பன் டெரஸும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க நம்ம இந்த வீட்டோடைய வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மக்களே, இப்போ நம்ம அந்த வீட்டோடைய லிவிங் ஹால்குள்ள வந்துட்டோம். ஸோ பாருங்களேன், லிவிங் ஹால் வந்து நமக்கு ரொம்பவே வந்து 12க்கு 12ன்ற சைஸ்ல நல்லா ஒரு ஸ்பேசியஸான ஒரு லிவிங் ஹால் வந்து அந்த வீட்டில் இருக்கு. ஸோ இங்கே வந்து இந்த வீட்டை பொறுத்தளவு நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபேனுலேருந்து, சீலிங்லேருந்து, ஸ்பாட் லைட்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். எல்லாமே ரிமோட் கண்ட்ரோலர் ஃபேனை தான் அந்த வீட்டில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் சின்ன ஒரு டிவி யூனிட்டு வித் அதோட வந்து உங்களுக்கு ப்ரொவிஷன்ஸு அதோடையான ஒரு ஸ்பேஸும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் ரொம்பவே வந்து உங்களுக்கு வெண்டிலேஷனாக இருக்கட்டும், ஏர் ஃப்ளோவாக இருக்கட்டும், ரொம்பவே ப்ராப்பராக இருக்கக்கூடிய வீடுங்க இது. ஸோ மறக்காமல் இந்த வீடை வந்து நீங்கள் புக் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கட்டாயம் Call பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம அந்த வீட்டோடைய பூஜா யூனிட்டை பார்க்குறோம். ஸோ பாருங்களேன், ரொம்பவே வந்து ஒரு நார்மல் ஏன்னா இந்த அளவு இந்த வீட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பேசியஸாக ஒரு பூஜா ரூமும் கொடுத்துருக்கோம். வித் உங்களுக்கு வந்து அதற்கு லைட்டிங்கான ப்ரொவிஷனும் இங்கே வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய ஒரு தெய்வத்துடைய ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் நீங்கள் வச்சு என்ன பண்ணலாம்னா இங்கே நீங்கள் வணங்கலாம். இதுக்கு நீங்கள் சின்னதாக ஸ்க்ரீன் கூட போட்டுக்கலாம். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம இந்த வீட்டோடைய ஒன் ஆஃப் the master பெட்ரூம்குள்ளே போக போகிறோம். ஸோ வாங்க இந்த பெட்ரூமை பார்ப்போம். ரொம்பவே வந்து ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் ரொம்பவே வந்து உங்களுக்கு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூமுங்க இது. ஏன்னா இந்த பெட்ரூம்லேயும் கூட உங்களுக்கு கப்போர்டு ஏரியா, லாஃப்ட் ஏரியா, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய திங்ஸை வச்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டும் மேலே லாஃப்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுடைய திங்ஸு, புக்ஸு, இல்லை நீங்கள் இதில் கூட ஜஸ்ட் நீங்கள் கப்போர்டு ஒர்க் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி டைல் எல்லாம் பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு யூபிவிசியில் வந்து உங்களுக்கு ஸ்லைடிங் விண்டோ டோருமே வந்து நம்ம இந்த இடத்து வீட்டில் கொடுத்துருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பட்ஜெட்டில் உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் வித் உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸட்டோட கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த பெட்ரூமை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், 8 ஃபீட் வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா வால் டைல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன், அதாவது உங்களுடைய நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கான வாஷ் பேஷன் யூனிட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஷவர் கொடுத்துருக்கோம், கெசைரை கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே வந்து இந்த வீட்டை பொறுத்தளவு ரொம்பவே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு வீடுங்க இது. இந்த மாதிரி பட்ஜெட்ல நம்ம கிட்ட எவ்வளோ வீடு போட்டிருக்கோம். ஆனால் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீட்டை பார்க்குறப்ப ரொம்பவே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ அடுத்தது நம்ம இந்த வீட்டுடைய கிச்சன் ஏரியாவை பார்க்கலாம் வாங்க.
பஞ்சப்பூர்ல இருந்து வெறும் 5 கிலோமீட்டர்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க வர வேண்டிய இடம் சிகேபி அவென்யூ தாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே Theeranma Nagar bus stand, Saranathan college, Indira Ganesan college, Ashtamitra ஹாஸ்பிட்டல்னு எல்லாமே சிகேபி நியர்பைலே இருக்குங்க. கிராண்டான arch, permanent compound wall, 20,000 square ஃபீட்ல children park, solar street light, 3 phase EB facility, ஒவ்வொரு பிளாட்டுக்கும் செப்பரேட்டாக வாட்டர் பைப் லைன், இது எல்லாமே நம்ம சிகேபி அவென்யூல அமைஞ்சிருக்குங்க. நம்ம சிகேபி அவென்யூ 1899க்கு இருந்த ரேட்டை தீபாவளி ஆஃபரா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 100 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 1799க்கு தராங்க. பிளாட் எல்லாமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிட்டு இருக்கு. உடனே ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு Call பண்ணி இப்போவே புக் பண்ணுங்க.
ஸோ நம்ம இந்த வீட்டோடைய கிச்சன் ஏரியாவை வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிச்சன் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெண்டிலேஷன், ஏர் ஃப்ளோ எல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கிச்சனாக நம்ம வீட்டில் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நல்லா ஒரு அலுமினியத்தில் சிங்க்கு, அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கான அந்த உங்களுக்கு கிச்சனுக்கான டேபிள், ஒர்க்கிங் டேபிள், அதில் உங்களுக்கு வந்து பீலிங் கவரேஜோட இந்த வீட்டில் உள்ள கிச்சன் சூப்பராக வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் எங்கேயும் கூட நீங்கள் மேலே வந்து நீங்கள் திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கான லாஃப்ட் ஏரியா, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கப்போர்டு ஒர்க்கு எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த இடத்துல சூப்பராக வந்து உங்களுக்கு பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் கிச்சன் டைல் எல்லாம் பாருங்களேன், எந்த அளவு வந்து உங்களுக்கு நல்லா குவாலிட்டியான டைலை வந்து நம்ம போட்டிருக்கோன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்தது நம்ம இந்த வீட்டில் 4க்கு 4 சைஸில் வந்து நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு விண்டோவும் கூட கொடுத்துருக்கோம். நல்லா உங்களுக்கு வந்து ஏர் ஃப்ளோன்றது சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து கரண்ட் இல்லை அப்படின்னாலும் கூட நமக்கு வந்து எந்த ஒரு வேர்க்கிற மாதிரியோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. சூப்பரான வீடு இது. ஸோ அடுத்தது நம்ம மேலே இருக்கக்கூடிய ரெண்டாவது பெட்ரூமையும் நம்ம பார்க்கலாம். ரொம்ப வந்து ஒரு அருமையான வீட்டை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் ஏன் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம் மக்களே. ஸோ அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மக்களே, இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து கீழே இருந்து இருக்கக்கூடிய அந்த ப்ரொவிஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, டிவி யூனிட்டு அதை பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து நம்ம மேலே ஒரு பெட்ரூம் கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு டெரஸ்க்கு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டேர் கேஸ் கொடுத்து உங்களுக்கு இப்படி கொடுத்தா மட்டும்தான் நம்மளால வந்து வீடை கொண்டுட்டு வர முடியும். ஸோ ஏன்னா இந்த வீட்டோடைய பில் பார்க்குறப்ப உங்களுக்கு 431 ஸ்கொயர் ஃபீட், ஒரு சென்ட்டுக்கும் 5 சதுரடி கம்மி. அதுவும் இல்லாமல் பில்டப் வந்து பார்த்தோம் அப்படின்னா 650 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து நம்ம பில்டப் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வீட்டுடைய அமைப்பும் இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து ஒரு பெட்ரூம் வந்து மேலே கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இவ்வளோ நேரம் நீங்கள் கீழே பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க நம்ம மேலே உள்ள பெட்ரூமை பார்க்கலாம். ஸோ மக்களை, இப்போ நம்ம வந்து ஓப்பன் டெரஸ்ல இருக்கோம். அதாவது இந்த வீட்டோடைய ஓப்பன் டெரஸ்ல இருக்கோம். இப்போ டெரஸ் ஏரியாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹெட்ரூம் வந்து நம்ம ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் அந்த ரேஞ்சில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கொடுத்துருக்கோம். இந்த ஹெட்ரூம்லையுமே கூட உங்களுக்கு ஒரு எம்எஸ்ல வந்து சேஃப்டி கேட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஓப்பன் டெரஸாக இருக்கும். ஈவினிங் டைமில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா அழகாக வெளியே 2-3 சேரை போட்டு உட்காந்து நம்ம உட்காந்து அழகாக ரிலாக்ஸாக வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இருக்கலாம். ஸோ ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான லொக்கேஷன் இது. ஸோ அதுவும் இல்லாமல் இங்கே வெளியவே கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு காமன் ஒரு பாத் ஒன்லி ஃபார் குளிக்கிறதுக்கு மட்டும்தான். ஸோ உங்களுக்கு வந்து இதுவே வந்து உள்ளார நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு இந்தியன் கிளாஸ் செட்டை யூஸ் பண்ணி இந்த ரெண்டாவது பெட்ரூம்ல நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வீட்டோடைய ரெண்டாவது பெட்ரூமை பார்க்க போகிறோம், செகண்ட் பெட்ரூமை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு ஒரு 2 BHK வீடு நம்ம சொல்லியிருந்த மாதிரி இப்போ ரெண்டாவது பெட்ரூமை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த பெட்ரூமும் கூட உங்களுக்கு நல்ல ஒரு 10க்கு 10 சைஸில் ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸாக வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு வெண்டிலேஷனுக்காக ஒரு யூபிவிசி ஸ்லைடிங் விண்டோஸ், அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இதுலேயே ஒரு எம்எஸ்ல உங்களுக்கு சேஃப்டி கிரில், அந்த விண்டோவை கவர் பண்ணுற மாதிரி கிரில் கேட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கலரிங்னு பார்க்குறப்ப ரொம்ப வந்து ப்ராப்பராக இருக்குது. ஒரு ஃபேன், ஒரு லைட்டு, ரொம்ப வந்து சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் இது. இதுலேயும் கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அட்டாச்சு இந்தியன் கிளாஸை யூஸ் பண்ண ஒரு டாய்லெட்டையும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயும் கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா குளிக்கிறதுக்கான ஷவரு, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ரெண்டு உங்களுக்கு நல்ல தண்ணி அண்ட் உப்பு தண்ணிக்கான ப்ரொவிஷனு, அதுவும் இல்லாமல் கெசர் எல்லாமே வந்து இந்த வீட்டில் நம்ம ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். இங்கேயும் கூட நம்ம 8 ஃபீட் வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு வால் டைல்ன்றதையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்தியன் கிளாஸை யூஸ் பண்ண ஒரு அட்டாச்சு டாய்லெட் இது. ஸோ ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடை நீங்கள் மிஸ் பண்ணிடாம புக் பண்ணுறதுக்கு இப்போவே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு Call பண்ணுங்க. இந்த மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்மளுடைய veedu veettumanai santhai YouTube சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டோடைய லொக்கேஷன், அதுவும் இல்லாமல் இதோடைய எக்ஸாக்ட் டீட்டெயில் எல்லாமே நம்ம வாங்க கீழே பார்க்கலாம். ஸோ மக்களே, இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ இந்த வீட்டோடைய வீடியோடைய எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீட்டோடைய பட்ஜெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் 28 lakhs தான். இந்த வீட்டோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நம்ம அண்ணா நகர், அதாவது திருச்சி எம்ஐடி நியர்பையில் இருக்கக்கூடிய அண்ணா நகரில் உள்ள அப்துல் கலாம் ஸ்ட்ரீட்ல தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த வீட்டோடைய பட்ஜெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 28 லட்சம் சொல்லியிருப்போம். இந்த மாதிரி பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் எங்கேயுமே வீடு கிடைக்காது. ஸோ இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்மளுடைய veedu veettumanai santhai YouTube சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டை உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காம Call பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks.